அம்மா போட்டு கை நிறைய வளையல் போட்டு நிற்கிறா. அதாவது வெஸ்டர்ன் ட்ரெஸ்ஸுக்கு இது மாதிரி போடுவாங்களா அப்படின்னு. நம்ம இன்னைக்கு என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா காஃபி தான். நீங்கள் நிஜமாக நினைக்கிற மாதிரி என்னடா இந்த ட்ரெஸ்ஸுக்கு போய் இப்படி போட்டிருக்கு, அதாவது ப்ரெக்னென்சி டைமில் வந்து போடணும்னு சொல்லி ரூல்ஸ் போட்டாங்க வீட்டில். இப்படி தான் இருக்கணும், நீ வளையல் போட்டு தான் ஆகணும், இப்படி தான் இருக்கணும்னு சொன்னதுனால போட்டிருக்கேன். இப்போ வந்து நம்ம கருவாடு குழம்பு வச்சுட்ருக்கோம். மண் சட்டியில் தான் வைக்கலாம்னு நினச்சோம், டைம் ஆயிரும், சீக்கிரம் ஆயிருந்தான். ஆனால் இப்போ எங்களுக்கு அந்தளவுக்கு டைம் இல்லை. ஸோ அதனால் டக்குன்னு ஈஸியாக எப்படி செய்கிறது அப்படி செய்ய போகிறோம். என்ன என்னென்ன போட்டிருக்கேன்னா, ஃபஸ்ட்டு வெ எண்ணெய் போட்டிருக்கேன், நல்லெண்ணெய், அப்புறம் வந்து வெந்தயம், அதுக்கப்புறம் வெங்காயம், சின்ன வெங்காயம் கொஞ்சம் ஸ்டாக் இல்லை, அதனால் பெரிய வெங்காயம் போட்டிருக்கேன். அப்புறம் பூண்டு, வெள்ளை பூண்டு வந்து ஒரு பத்து பூ பதினஞ்சு பூண்டு போட்டிருக்கேன். அப்புறம் கருவேப்பிலை, இதெல்லாம் போட்டு இப்போ நல்லா வணக்கிட்டு இருக்கோம். இதுக்கு இடையில வந்து கருவாடு கொஞ்சம் மேரினேட் பண்ணிக்கலாம். மஞ்சத்தூள், அதாவது கருவாடு குழம்பு வந்து நாங்கள் அதிகமாக வீட்டில் சாப்பிட்டதில்லை. சரி சும்மா வச்சு பார்க்கலாம், ரொம்ப நாள் ஆச்சு, ஆஃப்டர் சம் ஏஜஸ்க்கு முன்னாடி, சா சாரி பிஃபோர், அதனால் சும்மா ட்ரை பண்ணலான்னு சொல்லிட்டு.
நீ வயிற்று இடிச்சிட்டு நிற்காத.
ஆ வயிறெல்லாம் இடிக்கல, அதனால் சும்மா ட்ரை பண்ணலாமேன்னு அளவாக ட்ரை பண்ணுறேன். செட் ஆகிக்கிச்சு, பிடிச்சிருக்குது அப்படின்னு தெரிஞ்சதுன்னா ரிப்பீட் அகைன், கொஞ்சம் பெரிய குவான்டிட்டியில் ரிப்பீட் பண்ணி பார்ப்போம். ம் இப்போ கொஞ்சம் பேஸ்ட் வந்து நான் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கேன். இதோட ரெசிபி வந்து நான் சொல்கிறேன், இப்போதைக்கு பாருங்கள். சக்ஸஸ் ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு ரெசிபி சொல்கிறேன். ஏன்னா நானே ஃபஸ்ட் டைம் தான் ட்ரை பண்ணுறேன். சக்ஸஸ் ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு சொல்கிறேன். நம்ம பேஸ்ட் பண்ணோம்ல, அது கொஞ்சம் நேரம் கொஞ்சம் சாட்டே ஆகி எண்ணெய் பிரிஞ்சு வர்ற வரையும் அதை அப்படியே விட்டுறணும்.
கொஞ்சம் வெஜிடபிள் கட்டு கட் பண்ண மறந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ என்னென்னா, இப்போது ப்ரெக்னென்ட் டைம்ஸில் அதிகமாக வந்து கிச்சனில் வந்து சமைக்க முடியல. பாதி வந்து அம்மா தான் சமைச்சு கொடுக்குறாங்க. என்னால் வந்து வாமிட் இருக்கிறதுனால என்னால் அதிகமாக வந்து ஸ்மெல் பிடிக்க மாட்டேங்குது. அப்புறம் நம்மளே சமைச்சு நம்மளே சாப்பிட்ணுமான்னு தோணுது. அது மாதிரி பிடிக்கிறதில்ல. அதனால் இப்போ இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. அதனால் கொஞ்சம் வந்து சமைச்சு பழகிட்டுருக்குறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கு தேவையானதெல்லாம் போட்டாச்சு. எல்லாம் போட்டு இப்போ குழம்பு கொதிஞ்ச பிறகு கருவாடு போட்டு இறக்கி விடலாம். நான் என்ன பைத்தியம் மாதிரி பேசிகிட்டு இருக்கேன்?
பைத்தியம்தான் நீ.
நீங்கள் தான் பைத்தியம்.